திருச்சி மாவட்டம் துறையூர் அருகே ஏற்பட்ட வெடிவிபத்தில் உயிரிழந்த 19 பேரின் குடும்பங்களுக்கு தலா 3 லட்சம் ரூபாய் வீதம் மொத்தம் 57 லட்சம் ரூபாயும், காயமடைந்த 12 பேருக்கு மொத்தம் 4 லட்சம் ரூபாயும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உத்தரவுப்படி அமைச்சர்கள் நேரில் வழங்கி ஆறுதல் கூறினர். நிதி உதவியை பெற்றுக்கொண்ட குடும்பத்தினர் முதலமைச்சருக்கு கண்ணீர் மல்க நன்றி தெரிவித்துக் கொண்டனர். திருச்சி மாவட்டம் துறையூரை அடுத்துள்ள முருகப்பட்டி கிராமத்தில் செயல்பட்டு வந்த தனியார் வெடிமருந்து நிறுவனத்தின் ஒரு அலகில் கடந்த 1ஆம் தேதி பயங்கர வெடிவிபத்து ஏற்பட்டு 2 மாடி கட்டடம் தரைமட்டமானது. இந்த விபத்தில் 19 பேர் உயிரிழந்தனர், 12 பேர் காயமடைந்தனர். இந்த துயரச் செய்தி அறிந்ததும் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா, விபத்தில் உயிரிழந்த 19 பேரின் குடும்பத்தினருக்கு தலா 3 லட்சம் ரூபாயும், படுகாயமடைந்த 4 பேருக்கு தலா 50,000 ரூபாயும், லேசான காயமடைந்த 8 பேருக்கு தலா 25,000 ரூபாயும் நிதி உதவி வழங்க உத்தரவிட்டார். அதன் பேரில் விபத்தில் உயிரிழந்த 19 பேரின் குடும்பத்தினரை அமைச்சர்கள் திரு வெல்லமண்டி என் நடராஜன், திருமதி எஸ் வளர்மதி ஆகியோர் நேரில் சந்தித்து தலா 3 லட்சம் ரூபாய் வீதம் 57 லட்சம் ரூபாய் நிதி உதவியினை வழங்கி ஆறுதல் தெரிவித்தனர். மேலும் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் 12 பேரை அமைச்சர்கள் நேரில் சந்தித்து காசோலையினை வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நிதி உதவியினை பெற்றுக்கொண்ட குடும்பத்தினரும் காயமடைந்தவர்களும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டனர்.
முருகம்பட்டி கிராமத்தில் வெடிமருந்து தொழிற்சாலை நடந்து வந்தது. மொத்தம் 19 பேர் உயிரிழப்பு ஏற்பட்டது. இதனால் உயிரிழந்தோரின் குடும்பத்திற்கு அம்மா அவர்கள் தலா 3 லட்சம் நிவாரண நிதி அவர்களுக்கு குடும்பத்துக்கு உதவியாக கொடுத்திருக்கிறார். மாண்புமிகு அம்மா அவர்களுக்கு எனது பணிவார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ரொம்ப ஏழ்மையான குடும்பம் தான். வெடி விபத்தில் ரொம்ப காயமடைஞ்சேன். துறையூர் ஆஸ்பத்திரியில் வந்து அட்மிட் ஆகி எனக்கு மருத்துவ உதவி பண்ணிட்டு வந்துட்டுருக்காங்க. இந்த அம்மா கொடுத்த இது வந்து எங்களுக்கு வந்து பேருதவியாக இருக்கும். நான் அம்மாவுக்கு வந்து ரொம்ப நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கோம். அவங்களுக்கு ரொம்ப நன்றி.